மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறாரு. ஆனா அவர் ஸ்கூல் நடத்துறதுல வந்து தமிழே இல்லையா சார்? சிபிஎஸ்சி.
அவர் கூட சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு. அதனால வந்து தமிழ் இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல தம்பி, பள்ளிக்கூடம் தானான்னு கூட அது தெரியல எனக்கு. அது தெரிஞ்சுட்டு தான் சொல்றேன்.
அடுத்த மாசம் வந்து கள்ளிறக்கு போராட்டம் வந்து.
தொடர்ந்து உங்களை அந்த வருண் ஐபிஎஸ் தொடர்ந்து சீண்டிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு என்னதான் பதிலடி கொடுக்குறீங்க?
அவருக்கு என்ன பதில் அடி கொடுக்கணும்? அவர் என்னை சீன்றதுனால தான் அவர் அந்த இடத்துல இருக்காரு.
இப்ப கூட மைக்கு புலிகேசின்னு ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையெல்லாம் போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா?
நீங்க என்கிட்ட கேட்குறீங்க, ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியின் வேலையா? திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட ஒழுங்கா இருக்கும்போது நீ இதையே ஏன் பேசிட்டுருக்கான்னு நீங்க கேட்கணும். நான் ஏதாவது பேசுனா நீங்க அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாருன்றீங்க. தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டு இருந்தா அப்ப வெறி வருமா வராதா? நீங்களே பாருங்க, நீங்க அவர் தானே போய் கேட்கணும். ஏ உன் வேலை என்னையா அதை பாரு. எனக்கு இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது, இவ்வளவு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்க முன்னாடி உட்கார்ந்து பதில் சொல்றதுனாலயா? அவரை கேளுங்க, என்னையா பழக்கம், என்ன அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கேட்கணும். அவங்க தான் அனுமதிக்கிறாங்க, பேச சொல்றாங்க, அவரை திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க. அதுக்கு தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க, அவர் அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க. அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவார். நீங்க எங்க வழக்கு போடுங்க என் கட்சிக்காரன் மேல, அங்க இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்க ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிடுவாப்ல. போனவொடனே செல்போனை பறிச்சிருவாப்ல. அவருக்கு வேலையே செல்போன் திருடுறது தான். அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற அந்த குரல் பதிவுகளை திருடுறது தான். நீங்க இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில வந்து அந்த இதுக்காக அந்த பத்திரிகையாளர்கள் அலைபேசியை வாங்கினவுடனே நீங்க அவ்வளவு கோவப்பட்டீங்களே. இதுவரை 14 அலைபேசியை எங்க பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கியிருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க கோவப்பட்டிருந்தீங்கன்னா நியாயமா? அதுக்கே ஒரு தீர்வு வந்திருக்கும்ல. அது உங்களுக்கு பாதிப்பு வந்தா மட்டும் நீங்க கோவப்படுறீங்க.